வணக்கம் நண்பர்களே. ஸோ நேற்று நம்ம பேசும்போது எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அதனுடைய பயனை எதிர்பார்க்காமல் நான் வேறு இந்த உடல் வேறு என்ற நினைவோடு நானும் ஆத்மாவும் ஒன்று என்ற உணர்வோடு நாம் எந்த செயலையும் செய்ய வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நான் அந்த வீடியோ நான் பண்ணுற வீடியோ பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போது அவர் எவ்வளோ கொடுப்பாரு, எவ்வளோ பேமெண்ட்டு கொடுப்பாருங்கிறத வச்சு நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ நான் அந்த வீடியோ பண்ணுறேன்னா எனக்குள்ளே ஏதோ ஒரு உந்துதல் வந்து வந்திருக்கிறது. அந்த உந்துதல் எனக்கு எப்படி வந்திருக்கிறது? அந்த இருபத்தி மூன்று மூலப்பொருட்களின் மூலமாகத்தான் எனக்கு இந்த உந்துதல் வந்து வந்திருக்கிறது. நானாக இது இனிஷியேஷன் எடுக்கலை. இப்போ நான் தான் இந்த இனிஷியேஷன் எடுத்தேன் அப்படின்னு நினச்சா நான் இந்த உடல் தான் நான். அப்போ எனக்கு அதில் ஒரு பந்தம் ஏற்படும். அப்போ எனக்கு ஃபேவரபுளாக பேசுகிறவங்க என்னுடைய நண்பர்கள் என்றும், எனக்கு ஃபேவரபுளாக பேசாதவங்க என்னுடைய நண்பர்கள் இல்லை என்றும் முடிவெடுக்கும் பொழுது அந்த பந்தம் அங்கே கட்டுப்படுத்தப்படுகிறது. அங்கே தான் நான் பந்தப்படுத்தப்படுகிறேன். அப்போ அந்த பந்தப்படுத்தப்படுறதுனால நமக்கு சில கர்மாக்களின் மூலம் அந்த கர்மாவால் நமக்கு அந்த ரியாக்ஷன் கிடைக்குது. இந்த ரியாக்ஷன்னால் நாம் அந்த பாவ புண்ணிய கணக்கில் சேர்ந்து விடுகிறோம். அப்போ இந்த கர்மா வந்து எல்லா கர்மாவுமே பகவான் தான் நம்மளை பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வேலை பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த ஒரு செயல் பண்ணாலும் சரி, இப்போது நீங்கள் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட உங்களுக்கு படுத்த உடனே நல்லா தூக்கம் வருதுன்னா அது பகவானுடைய செயல் தான். நிறைய பேருக்கு தூக்கம் வராது படுத்த உடனே. நைட்டு பூரா முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுக்கெல்லாம் உண்டு. தூக்கமே நம்ம கையில் கிடையாது. நம்ம நல்ல மாத்திரை போட்டு தூங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தூக்கம் என்பது நம் கையில் இல்லை. சாப்பிட்றது இன்றைக்கி நல்ல சாப்பாடு கிடைக்கும், நமக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்குங்கிறது நம்ம கையில் இல்லை. நமக்கு பணம் இருக்குது, என்ன வேணாலும் போய் வாங்கலாம். என்கிட்ட ஓகே என்கிட்ட பணம் இருக்குது, நான் போய் பிரியாணி வாங்கி சாப்பிட போகிறேன். நீங்கள் கடையில் போய் நீங்கள் பிரியாணி வாங்கி சாப்பிடலாம். அந்த பிரியாணி உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். நீங்கள் எதிர்பார்த்த டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் அந்த பிரியாணியில் இன்றைக்கி இல்லாமல் போகலாம். உங்கள் கையில் எதுவுமே கிடையாது. நீங்கள் நினச்சலாம், நான் போய் இன்னைக்கு பிரியாணி சாப்பிடாம விட மாட்டேன் பாரு அப்படின்னு போய் நீங்கள் கடையில் போய் பெஸ்ட்டு ஷாப்புக்கு போகிறீங்க, பெஸ்ட்டு ஹோட்டல் ஹைதராபாத் பிரியாணி வாங்கி சாப்பிட்றீங்க. உப்பே போடாமல் விட்டுட்டான்னா உங்களுக்கு என்ன எப்படி இருக்கும்? இல்லை அதில் காரமே இல்லை, இல்லை அது டேஸ்ட் இப்படியோ ஒரு மாதிரியாக இருக்குது, கோவம் வந்துடும், பயங்கர கோவம். வேற கூப்பிட்டு கண்ணாமண்ணு திட்டுறீங்க. அதுக்கப்புறம் அவர் திருப்பி வேறு பிரியாணி கொண்டு வந்து வச்சார். பட் உங்களால் அந்த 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 தருணத்தை சந்தோஷமாக கழிக்க முடிந்ததா? ஸோ உங்கள் கையில் இல்லை. உங்கள் நீங்கள் செய்யும் செயல் உங்கள் கையில் இல்லை. நான் செய்யும் இந்த செயல் என் கையில் இல்லை. இதை இதே நான் செய்கிறேன், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் கேட்குறாங்க, எத்தனை பேருக்கு இதை பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு இதை பிடிக்கலைங்கிறதுல என் வேலை இல்லை. அது பகவான் பார்த்துக்குவார். அவர் தான் பண்ண வைக்கிறார். கீதையை பற்றி சொல்லு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அவர் தான் என்ன பண்ண வைக்கிறாரு. அப்போ யார் யாருக்கு போய் சேரணுங்கிற வேலையை அவர் பண்ணிடுவார்.
நான் ஒரு காரிய நிமித்தம், நான் ஒரு கருவி, அவ்வளவுதான். அப்போ உண்மையில் ஆத்மாவுக்கு கர்மங்களோடு சம்பந்தம் இல்லாத போதிலும் எனக்கும் இந்த கர்மத்திற்கும் சம்பந்தம் இல்லை. என்ன ஏன்னா நான் ஆத்மா, நான் இந்த உடல் கிடையாது. உடல் இந்த வேலையை செய்கிறது, என் கை தான் அந்த டைப் அடிக்குது, என் கண் வந்து அதை பார்க்குது, கரெக்டாக இருக்கா, அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கா, வீடியோஸ் எல்லாம் கரெக்டாக செட் ஆகிருக்கா அப்படிங்கிறத என் கண்ணு பார்க்குது. கை வந்து வேலை செய்யுது, காது வந்து அந்த மியூசிக்கை கேட்குது. அப்போ புலன்கள் வேலை செய்கிறது, உடல் வேலை செய்கிறது. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த வீடியோ நான் பண்ணலை. இது வந்து பிரகிருதியின் இருபத்தி மூன்று தத்துவங்கள் என் சரீரம் மூலமாக செய்து கொண்டிருக்கிறது. நான் ஆத்மா. ஸோ உண்மையில் ஆத்மாவுக்கு கர்மங்களோடு சம்பந்தம் இல்லாத போதிலும் அஞ்ஞானி இருபத்தி மூன்று தத்துவங்கள் அடங்கிய இவ்வுடலில் தான் என்னும் அபிமானம் கொண்டு, அதாவது ஆவல் கொண்டு, அதன் மூலமாக உடல் மூலமாக செய்யப்படும் கர்மங்களுடன் தன் சம்பந்தத்தை உறுதிப்படுத்தி தன்னையே அந்த கர்மங்களை செய்பவனாக எண்ணிக்கொள்கிறான். அதாவது நான் தான் நிச்சயம் செய்கிறேன், நான் சங்கல்பிக்கிறேன், நான் கேட்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் சாப்பிடுகிறேன் என்று ஒவ்வொரு செயலும் தன்னாலேயே செய்யப்படுவதாக நினைத்துக் கொள்கிறான். இதன் காரணமாகவே செயல்களோடு அவனுக்கு பந்தம் ஏற்படுகிறது. ஸோ செயல்களோடு உங்களுக்கு பந்தம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த செயல்களின் பயனை அனுபவிப்பதற்காக மீண்டும் மீண்டும் அவன் பிறப்பு இறப்பாகிற சம்சார சக்கரத்தில் உழல நேருகிறது. இப்போ உங்களுக்கு புரியுதா ஏன் நம்ம பிறந்து பிறந்து இறக்குறோம் அப்படின்னு? எல்லாம் இந்த கர்ம பந்தங்களா. கர்ம பந்தம் ஏற்பட்டுடுச்சுனாலே உங்களுக்கு பிறப்பு இறப்பு நிச்சயம் உண்டு, உங்களுக்கன்று முக்தி இல்லை. ஸோ கர்ம பந்தத்தை நாம் முதலில் எடுக்க வேண்டும். கர்ம பந்தத்தை எப்படி எடுக்க வேண்டும்? இந்த காரியத்தை நான் செய்யவில்லை, இது என்னால் செய்யப்படவில்லை, என்னால் நான் தூங்கலைங்க, பகவான் நினைக்கிறேன் நான் தூங்கிட்டு இருக்கேன். இப்போ இல்லை, ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஒரு பிரபல இசையமைப்பாளர். அவர் எப்போவுமே பல விருதுகள் வாங்கியிருக்காரு, பல சாதனைகளை புரிஞ்சிருக்கார். அவர் எப்போவுமே ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், எல்லா புகழும் இறைவனுக்கு. எந்த மதத்தை இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் எல்லாரும் சொல்கிற ஒரு பேசிக் பாயிண்ட் இதுதான், என்னை வந்து அடை, நீ செய்யும் எல்லா காரியங்களும் எனக்கு அர்ப்பணித்து விடு. அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை முதலில் எனக்கு அர்ப்பணித்து விடு. அவர் என்ன சொல்வார்? எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் மியூசிக் போடலை, இந்த மியூசிக் நான் பண்ணல, அவர் சொன்னார், நான் செஞ்ச கருவி. இதை நீங்கள் முதல்ல பேசிக்கலாக புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு செயலும் நீங்கள் எவ்வளோ பிரபலமான ஆளாக இருக்கலாம், பெரிய பலசாலியாக இருக்கலாம், எல்லாம் உங்களுக்கு டெம்பரரி தான். அதுவுமே டெம்பரரி தான். இளையராஜா வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய இசையமைப்பாளர். இன்றைக்கி அவர் எத்தனை படம் கையில் இருக்குது, வயசாகிடுச்சு, அது வேறு விஷயம். அந்த நான் சொல்கிற இந்த புகழ், இந்த திறமையை வந்து எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை தான் கொடுக்கப்படும்.
முகமது அலி ஜின்னான்னு மிகப்பெரிய குத்து சண்டை வீரர். பாக்ஸிங்கில் அவர் மாதிரி ஒரு திறமையான பலசாலியை நம்ம பார்க்க முடியாது. இன்றைக்கி அவர் நிலை என்ன? பார்க்கின்சன்ஸ் டிசீஸில் இருக்கார். அவர் நினச்சி பார்த்துருப்பாரு. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்னு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறதி, எல்லாமே மறந்து போயிடும். அப்போ அந்த திறமைங்கிறதுமே வந்து உங்களுக்கு சில குறிப்பிட்ட காலம் வரை தான் இந்த பிரகிருதியும் அந்த இருபத்தி மூன்று தத்துவங்களும் உங்களை கருவியாக வைத்து செய்து கொண்டிருக்கும். அதற்கு பின்னர் அது வேறு ஒரு வேறு ஒரு உடலுக்கு நகர்ந்து விடும். ஆனால் உங்கள் ஆத்மா அந்த உடலில் தான் இருக்கும். அப்பொழுது நீங்கள் அந்த வெற்றியை நீங்கள் நினைத்து தான் பார்க்க முடியுமே ஒழிய அந்த வெற்றியை நீங்கள் அப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்க முடியாது. மாறிவிடும் மாற்றங்கள். அதனால தான் உலகத்தில் வந்து நமக்கு வந்து எல்லா பொருளையுமே சலிப்பு ஏற்படுகிறது. ஒரு விஷயத்தை கொஞ்ச காலத்துக்கு பிடிக்குது நமக்கு, திடீர்னு அவர் அவர் அவரையோ அந்த பொருளையோ நமக்கு பிடிக்காம போயிடுது. ஒரு ஸ்மார்ட் ஃபோன் எத்தனை வருஷம் நீங்கள் வச்சுருப்பீங்க? ரெண்டு வருஷம் வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோனை தூக்கி போட்டு வேறு ஃபோன் வாங்கிடுவீங்க. அந்த ஃபோனில் உங்களுக்கு சலிப்பு. டெலிவிஷன் ரெண்டு ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா வேறு டெலிவிஷன் வாங்கிடுவோம். அவ்வளோதான் அதோட ஆயுள். எல்சிடி டிவி, எல்இடி டிவியெல்லாம் வாங்கினீங்கன்னா பத்து வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணால் அது உங்களுக்கு கிஃப்ட்டு. பத்து வருஷத்துக்கு மேலே அந்த எல்சிடி டிவி, எல்இடி டிவியெல்லாம் வேலை செய்யாது. அப்போ அந்த பொருள் மேலே அந்த ஆசை வந்து, பொருள் மேலே ஆசை இருக்குது, ஆனால் அந்த பர்டிகுலர் பொருள் மேலே ஆசை போயிடுது. ஒரு பெண்ணை நீங்கள் விரும்புகிறீங்க, கொஞ்ச நாளைக்கு மேலே அந்த பெண் மேலே உங்களுக்கு சலிப்பு வரும். ஒரு ஆணை நீங்கள் விரும்புகிறீங்க, அந்த ஆண் மேலே உங்களுக்கு சலிப்பு வரும். இது எல்லாமே பிரகிருதியின் ஆளும் தன்மை இருப்பதனால்தான் இந்த சலிப்பும் வருகிறது, இந்த ஆசையும் வருகிறது. எப்படி மோகம் அடையுதுங்கிறதுக்கு நாம் ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ குணங்களின் பிரிவு, கர்மங்களின் பிரிவு, இவற்றின் தத்துவம் அறிந்த ஞான யோகி குணங்கள் அனைத்தும் குணங்களில் செயல்படுகின்றன என்று அறிந்து அவற்றில் பல் பற்று கொள்ளாதிருக்கிறான். இப்போ அஞ்ஞானியை பற்றி நம்ம பேசணும் இவ்வளவு நேரம். அந்த அஞ்ஞானி வந்து எப்படி வந்து நான் தான் எல்லாம் செய்கிறேன், நான் தான் சாப்பிட்றேன், நான் தான் தூங்குறேன், நான் தான் நடக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான். இவன் வந்து பிரகிருத்தியின் அந்த இருபத்தி மூன்று தத்துவங்களால் நம் உடல் செயல்படுகிறது என்று அவன் நினைப்பதில்லை. ஆனால் அஞ்ஞானி அப்படி நினைப்பு அஞ்ஞானி அப்படி நினைக்கிறான். ஆனால் ஞானியின் நினைவு வேறு மாதிரி இருக்கிறது. எப்படி? குணங்களின் பிரிவு, கர்மங்களின் பிரிவு, இவற்றின் தத்துவம். இப்போ குணங்களோட பிரிவு தனியாக இருக்குது, கர்மங்களோட பிரிவு தனியாக இருக்குது. இவற்றின் தத்துவம் அறிந்த ஞான யோகி குணங்கள் அனைத்தும் குணங்களின் செயல்படுகின்றன என்று அறிந்து அவற்றில் பற்று கொள்ளாத. இப்போ நம்ம குணத்தினால தானே ஒரு காரியத்தை செய்கிறோம். குணமும் அவற்றின் குணங்களும், குணங்களோட பிரிவு, அதே மாதிரி கர்மங்களோட பிரிவு. ஸோ குணங்களை அடிப்படையை வைத்து தான் நாம் ஒரு காரியத்தை செயல்படுத்துகிறோம் என்றால் அந்த காரியத்தின் மீது நாம் பற்று கொள்ளாமல் இருக்க வேண்டும். எப்படி பற்று கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பது பற்றி நாம் பின்னர் பார்ப்போம்.